அவ்வளோதான். அதுக்கப்புறம் வெளியே இருக்கிற சாணியெல்லாம் இதுக்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஆறரை ஆறே முக்காலுக்குள்ளே பாலெல்லாம் கறந்து முடிச்சாருங்க. முடிச்சுட்டு மாடெல்லாம் அவ்வளோ. அதுக்கு மேலே மாடு ஃப்ரீ தாங்க.
ஆ.
திரும்ப ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி தண்ணி காமிச்சு கொண்டு வந்து உள்ளே பா வச்சு ம தீனி வச்சு பால் கறக்க ஆரம்பிப்போம். அதே மாதிரி ஒரு ஆறரை ஆறே முக்காலுங்கும் போது முடிச்சிடுவாங்க.
முடிச்சிருவீங்க.
அவ்வளோதான். அதோட ஒர்க் முடிஞ்சதுங்க.
அது போக நம்மளுக்கு லேண்ட் இருக்குங்களா சார்?
ஆ, லேண்ட் இருக்குங்க.
அங்கே என்ன பயிரிட்டு இருக்கீங்க?
லேண்டு மாட்டுக்கு தேவையான மக்காசோள தட்டுங்க, இந்த சூப்பர் நேப்பியர், அது போக இந்த கம்பம் பயிர் இடையில கம்பெல்லாம் விதைச்சிக்குவோங்க.
ஆ. ஆ. ஆ.
இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி போடுறதுக்காக கம்பு, சோளம் இதெல்லாம் மாற்றி மாற்றி விதைச்சிக்குவோங்க.
ஆ. அதாவது நீங்கள் வெளியே எங்கேயுமே நீங்கள் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ, வாங்க வேண்டியது இல்லைங்க.
இப்போ நீங்கள் பால் கறக்கிறதுக்கு என்ன மெத்தேடு சார்? அது என்ன மிஷின் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
சார், இது வந்து கம்ப்ரஸரில் ஒர்க் ஆகுறதுங்க.
ஆ.
சக்கிங்.
சக்கிங் சக்கிங் டைப்புங்க.
ஆ ஆ.
மாடு நம்ம கையில் கறக்கிறத விட அது சாஃப்டாக கறக்கணும் வைங்களேன். மாட்டுக்கு ஒரு மாட்டுக்கு ஒரு மூணு நிமிஷம் டைம் எடுத்துக்குங்க.
ஆ.
அதிகபட்சமாக ஒரு மே அதிகபட்சமாக ஒரு அஞ்சு நிமிஷங்க ஒரு மாட்டுக்கு.
நம்ம நார்மலாக கறக்கிறதுக்கு இது ரொம்ப எளிமையாக இருக்குது இல்லைங்க?
ஆ, ரொம்பவுமே எளிமையாக இருக்குங்க.
விவசாயிகள் வந்துட்டு மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க.
ம்.
இப்போ சார் அவங்க வந்து விவசாய பண்ணை வச்சுருக்காங்கன்னு சொன்னார்.
ம் ம்.
இந்த மாட்டு பண்ணையிலேருந்து உங்ககிட்ட கொண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன மாதிரியான?
நாங்கள் பார்த்தீங்கன்னா பாலை வாங்கி தரத்தின் அடிப்படையில் முன்ன அதன் அடிப்படையில் விலை விலை கம்ப்யூட்டர் பில்லிங் தாங்க.
ஆ. ஆ.
அப்போயே பார்த்தீங்கன்னா ஸ்பாட் ஸ்லிப் கொடுத்துருவோம்.
ஆ.
உடனே பார்த்தீங்கன்னா சில்லிங் பிளான்ட் கொண்டு வருவோங்க.
ஆ.
பாலை பார்த்தீங்கன்னா நாலு மூணு மணி நேரத்தில் பால் கெட்டு போயிருங்க.
ஆ.
நாங்கள் ஆஃப் அன் ஹவரில் பார்த்தீங்கன்னா உள்ள சில்லிங் போட்டுருவோம். அதனால் பா பாலோட தரம் பார்த்தீங்கன்னு வைங்க அப்படியே இருக்குங்களே.
ஆ. உங்க